இலங்கையிலும் இலங்கை உள்ளிட்ட பிற தேசங்களிலும் ஆழிப்பேரலை அனர்த்தத்தில் உயிரிழந்த எங்கள் சொந்தங்களை இன்னும் ஒரு தடவை நினைத்துக் கொள்கின்றோம்.
காலங்கள் உள்ளதே துயர் மீள்வாயில் நல்லதே.
நான் இந்த ஆழிப்பேரலைக்கு பாடல் ஒன்று பாட வேண்டும், செய்ய வேண்டும் சொல்லி நீண்ட நாளாக முயற்சி செய்து வந்த நான் அதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கவில்லை.
Audio Jungle.
இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இதே நாளில் இந்த பகுதியிலும் சமுத்திரத்தை அண்டிய ஏனைய பகுதிகளிலும் இலங்கையிலும் இலங்கை உள்ளிட்ட பிற தேசங்களிலும் ஆழிப்பேரலை அனர்த்தத்தில் உயிரிழந்த எங்கள் சொந்தங்களை இன்னும் ஒரு தடவை நினைத்துக் கொள்கின்றோம். இன்றைய நாளிலே உங்களுடைய எல்லா துக்கங்களோடும் வேதனைகளோடும் உங்கள் குடும்பத்தில் ஒருவராக எங்களையும் இணைத்தவர்களாக வருடாந்தம் கலந்து கொள்ளுகின்ற இந்த நிகழ்விலே ஆறுதலையும் தேற்றுதலையும் விழுந்துவிடா எண்ணங்களையும் சொல்லுகின்ற பாடல் ஒன்றினை இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு இந்த நினைவு நாளிலே சமர்ப்பிக்கின்றோம். இந்த பாடலுக்கான வரிகளை கவிஞர் வன்னியூர் வரன் அவர்கள் ஆக்கியிருக்கின்றார். இசையினை குட்டிமோகன் வழங்க சகோதரி மெரினா அவர்கள் பாடிய பாடலினை இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி எங்கள் ஈழ தேசத்திலும் அயல் தேசத்திலும் பிற தேசங்களிலும் மரணித்த உறவுகளுக்கு சமர்ப்பணம் செய்கின்றோம். இப்பொழுது பாடலின் காணொளி வெளியிடப்படுகிறது.
கார்காலம் கண்ணிலே நின்னும் போர் மேகம் நெஞ்சிலே ஆறாத சோகமோ உந்தன் ஆத்மாவில் காயமோ.
தேராயோ கரைதான் தாண்டி வாராயோ மாறாயோ உயர் மாண்டு போக மீளாயோ.
சாபங்கள் இல்லையே இன்ப வாழ்வு உந்தன் எல்லையே. காலங்கள் உள்ளதே துயர் மீள்வாயில் நல்லதே. கடல் பார்த்து கவலை ஏன் பேரலை பார்த்து அழுவதே. விழியோரம் துளியீரம் சிந்தி விழலாமோ மடியிலே. கார்காலம் கண்ணிலே நின்னும் போர் மேகம் நெஞ்சிலே ஆறாத சோகமோ உந்தன் ஆத்மாவில் காயமோ. ஆழியலை மீதிலே ஊர் போகவே துயரானதே. ஆறுயிர்கள் நீரிலே அலை நீந்தியே பறி போனதே. ஆறுதலை கோரவே தெய்வ கோயிலும் அலை நீரிலே. தேறுதலை தேடவே எங்கள் தேவனும் கடல் மீதிலே.
மாடி மனை மாளிகை வண்ண மாடமும் கரைந்தானதே. தேடி வைத்த தேட்டமும் மலர் தோட்டமும் தொலைந்தானதே.
பள்ளிச்சாலை பாரி வீழ்ந்ததே, வண்டிச்சாலை வாரி போனதே. வெள்ளத்தோடு வாழ்க்கை மூழ்கவே வந்த வாழ்வில் சோகம் சேர்ந்ததே. எதிர்காலம் வாசல் வீசுமே, அந்த ஏக்கம் யாவும் தீருமே. வண்ணக்கோலம் வாசல் சேருமே, நல்ல காலம் நாளை கூடுமே.
கண்ணிலே நின்னும் போர் மேகம் நெஞ்சிலே ஆறாத சோகமோ உந்தன் ஆத்மாவில் காயமோ. நேர்ந்த துயர் யாவுமே நேராது பாரினி வாழ்விலே. சோர்ந்து மனம் வாடினால் சோகங்களோ சுமையாகுமே. ஆனதெண்ணி வாடினால் நெஞ்சு வேகிடும் துயர் கூடினால் நீந்து மலை மீதிலே வரும் புன்னகை உனதாகவே.
ஏந்தி வரும் வன்னுரை அது கண்களுக்கினிதாகவே, உள்ளச்சோலை பூத்து வாழ்கவே, வல்லச்சாலை மீண்டும் ஆகவே.
இன்பத்தோடு நெஞ்சமாறுவே இன்னும் வாசல் தோறும் தேரவே. கடல் மீண்டும் காணம் பாடுமே அந்த காணம் காதல் கூறுமே. அலை தாவி மீன்கள் ஆடுமே தலை நீவி உன்னை கூடுமே. இளவேனில் உன்னில் தோன்றுமே இளவீர்கள் உன்னுள்ளூருமே. கார்காலம் கண்ணிலே நின்னும் போர் மேகம் நெஞ்சிலே ஆறாத சோகமோ உந்தன் ஆத்மாவில் காயமோ.
வணக்கம் Kalai Tharisanam அன்பு சொந்தங்களே. இன்றைய தினம் சுனாமியினுடைய இருபதாம் ஆண்டு நிகழ்வானது சுனாமி நினைவாலயம் முல்லைத்தீவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே மெரினா அவர்கள் ஒரு பாடல் செய்து வெளியீடு செய்திருக்கின்றார். அவரை அன்போடு நாங்கள் அழைப்போம். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு பாடல் இன்று சுனாமி நினைவாக வெளியீடு செய்திருக்கிறீர்கள். இன்று இன்றுடன் இருபதாவது ஆண்டு சுனாமி நினைவு நாளை நாங்கள் இந்த இடத்திலே நினைவு கூறிக்கொண்டிருக்கிறோம். இந்த பாடல் எப்படி செய்தீர்கள், செய்ய வேண்டும் என்று உங்கள் மனதிலே தோன்றியதன் காரணம் என்ன என்பதை பற்றி நேயர்களுக்கு கூறுங்கள்.
நான் வந்து சிறிய வயதிலிருந்து பாடல்களை பாடி வருகின்றேன். இந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சுனாமி நிகழ்வு வந்து சுனாமி ஆழிப்பேரலை வந்து நான் சிறிய பிள்ளையாக இருந்தான். அந்த வேளையில் எனக்கு அந்த ஆழிப்பேரலை என்ற இது வந்து எனக்கு தெரியும். பூசை முடிந்து வந்தவுடன் ஆழிப்பேரலைகள் அது இந்த இதுகள் உணர்வுகள் வந்து எனக்கு என் மனதை ஆழமாக இருந்தது. நான் இந்த ஆழிப்பேரலைக்கு பாடல் ஒன்று பாட வேண்டும், செய்ய வேண்டும் சொல்லி நீண்ட நாளாக முயற்சி செய்து வந்தேன். அதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கவில்லை. அதற்கான நான் இந்த வருஷம் ஆழிப்பேரலைக்கு இந்த பாடலை வெளியிடுவதற்கு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. அதேவேளை இந்த பாடலுக்கு வரிகளை, இந்த பாடலை நான் பாடியதை விட வரிகளை வந்து இந்த மெருகூட்டி இருக்கின்றது. இந்த பாடல் வந்து நான் பாடும்போதே அந்த உணர்வுகள் வந்து உணர்வுபூர்வமாக பாடுவதற்கு அந்த வரிகள் வரன் அண்ணா, கவிஞர் வரன் அண்ணா அவர்கள் எழுதிய பாடல். இசையமைப்பாளர் குட்டி மோகண்ணா அவர்கள் வந்து இந்த இசையை அமைத்திருந்தார். அதை வந்து நான் பாடியிருக்கின்றேன். பின்னணியாக குட்டி மோகன் பின்னணியாக பின்னணி இசை இந்த குரல் கொடுத்திருக்கின்றார். இந்த பாடல் வந்து இந்த ஆழிப்பேரலை வந்து வெளியீடு வந்து என்னுடைய தனிப்பட்ட வெளியீடாக இருக்கின்றது. அந்த உணர்வுகள் சிறிய வயதிலிருந்து இந்த உணர்வுகள் அந்த இதுகள் வந்து என்னுடைய மனதை வந்து ஆழமாக பதிந்ததால் இன்னும் இன்னும் இந்த வெளியீடுகள் முதல் கட்டமாக அன்பின் ஒளி வெள்ளம் இருவட்டொன்றினை வெளியிட்டிருந்தேன். அதற்கு வந்து அந்த வெளியீடு வந்து மிகவும் சிறப்பாக இருந்தது. இரண்டாவதாக எனது மகளின் ஜனவரியின் மலரே என்ற வெளியீடு, மூன்றாவதாக ஆழிப்பேரலை வெளியீடு வந்து நான் செய் செய்துள்ளேன். அதற்கு வந்து ஒத்துழைப்புகளை செய்தவர்களுக்கு நான் நன்றியை கூறிக்கொள்கின்றேன். இன்னும் எனது வளர்ச்சிக்காக இந்த காணொளியை பார்ப்பவர்கள் அனைவரும் எனது வளர்ச்சிக்காக எனக்கு சப்போர்ட் பண்ண வேண்டும் என்பதையும் நான் இந்த ஆழிப்பேரலை சுனாமி நினைவு ஆலயத்தில் வந்து கூறிக்கொள்வதில் நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்வதில் மன நிறைவடைகின்றேன்.
நல்லது. உண்மையில் இது ஒரு மிக உணர்வுபூர்வமான பாடல். இதுவரை காலம் வந்த பாடல்களை விட இது ஒரு வித்தியாசமான மெலோடி, அதாவது அழகாக அதை ம மெலோடி அமைத்திருக்கிறீர்கள். அதை விட ஒரு மிக ஒரு உணர்வுபூர்வமாக அந்த பாடலை கேட்கக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் ஒரு வன்னியிலே ஒரு சிறப்பான பாடகர்களாக இருந்து இருக்கிறீர்கள். ஆனால் இப்பொழுதுதான் எங்களுக்கு அதை காணக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் உண்மையில் இதை பார்க்கிறவர்கள், உங்களுடைய பெயர் மெரினா என்ன?
மேரி
மெரினா அவர்களை நீங்கள் ஆதரித்து அவர்களுடைய இந்த பாடல், அவருடைய கலைக்கு நீங்கள் நிச்சயமாக ஒரு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி Kalai Tharisanam அன்பு சொந்தங்களையும் நாங்கள் கேட்டுக்கொண்டு அவருடைய பாடலையும் நீங்கள் முடிந்தால் எங்கே பார்க்கலாம்? அங்கே அது யூடியூப்பில் பதிவிட்டிருக்கிறீங்களா? பா
இந்த பாட முக்கியமான விடயம் சொல்ல மறந்து, இந்த பாடல் வந்து அஹ், தை மாதம் பத்தாம் தேதி புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்தில் அஹ், வெளியிடப்படும்.
ஆ ஆ ஆ
அதற்கு பிறகு அஹ், இப்ப இப்ப நாங்கள் ஃபேஸ்புக் ஊடகங்களில் பார்க்கலாம்.
ஆ
அஹ், உண்மையிலே இந்த நிகழ்வை வந்து அஹ், எங்கு நான் நிகழ்வு செய்தாலும் எனக்கு ஒரு ஆசானாகவும் ஒரு நண்பனாகவும் அஹ், ஒரு சகோதரனாகவும் எனக்கு ஜோ புரட்சி அண்ணா அவர்கள் எனக்கு எந்த இடத்திலும் வந்து உதவி செய்வார், அதை அறிமுகப்படுத்துவார்.
ம் ம்
இந்த இடத்தில் அவருக்கும் நான் நன்றி சொல்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
நல்லது, வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்களுடைய கலை பயணம் இந்த இவ்வளவு ஆன்மாக்கள் உறங்குகின்ற இந்த ஆலயத்தில் நீங்கள் அதை செய்திருக்கிறீர்கள். நிச்சயமாக இந்த ஆண்டு வருகின்ற இர இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாகவும் நல்ல கலையை உலகம் பூராவும் பரணிக்கின்ற ஒரு ஆண்டாகவும் மாற எல்லாம் வல்ல இறைவனும் இந்த ஆன்மாக்களுடைய நல்ல ஆசையும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நாங்களும் உங்களை வாழ்த்துகிறோம். நன்றி.